ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இது வரைக்கும் பார்த்த எல்லா ஸ்டோரிஸும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? இன்றைக்கி நாம் ஒரு புது ஸ்டோரி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியோட தலைப்பு என்ன அப்படின்னா, தந்தையை ஏமாற்றிய யாக்கோபு. இது ஆதியாகமம் புஸ்தகத்தில் 27வது அதிகாரத்தில் இருக்குது இந்த ஸ்டோரி. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததில் யாக்கோபு ஏசான் ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்கல்ல. ஏசா மூத்தவனாக இருந்தும் ஒரு கூழுக்கு ஆசைப்பட்டு யாக்கோபு கிட்ட தன்னோட சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டான்ல. இப்போ அதே மாதிரி திரும்பவும் என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன், ஈசாக்குக்கு இப்போ ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால தான் எப்போ வேணாலும் இறந்து போயிடுவோன்றதுனால தன்னோட பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கணும்னு அவர் நினச்சாருன்னு சொல்லியிருந்தேன்ல. அதுக்காக இப்போ ஏசா என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட மூத்த பையன் ஏசாவை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, கண்ணும் சரியாக தெரியலை, அதனால நீ எனக்காக போய் நீ ஒரு நல்ல ஒரு விலங்கை வேட்டையாடி அதை சமைச்சு எனக்கு நீ கொண்டு வா அப்படின்னு. ஏன்னா அவன் தானே வேட்டைக்கு போவான் ஏசா எப்போவுமே, அதனால நீ போய் சமைச்சு கொண்டு வா, நான் அதை சாப்பிட்டுட்டு உன்னைய ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏசா கிட்ட சொல்லுவாராம். உடனே ஏசாவும் சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் ரெபேக்காள் இதை ஒரு ஓரமாக இருந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். கேட்டுக்கிட்டே இருந்து ரெபேக்காளுக்கு யாரை பிடிக்கும்? ரெண்டாவது பையன் யாக்கோபை தானே ரொம்ப பிடிக்கும். யாக்கோபை கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்கள் அப்பா ஏசாவை ஆசீர்வதிக்க போகிறாராம், அந்த ஆசீர்வாதத்தை நீ போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். யாக்கோபுக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. ஏன்னா ஏசாக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், உடம்பு ஃபுல்லாக முடியாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம்ல. ஆனால் எனக்கு அந்த மாதிரி இல்லையே, அப்பா என்னைய தொட்டு பார்த்தாருன்னா கண்டுபிடிச்சிட்டு திடீர்னு என்னை சபிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யாக்கோபு பயப்படுவானாம். அப்போ நீ ஒன்றும் பயப்படாத, நம்ம மந்தையில் இருக்கிற ரெண்டு நல்ல வெள்ளாட்டு கிடாக்களை கொண்டு வா, நான் அதை உனக்கு ருசியாக சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அதை எடுத்து அவங்க அம்மா சமைச்சிட்டு அந்த ஏசாவோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் அவனுக்கு போட்டு விட்டு, அதே மாதிரி அவனுக்கு ரோமம் நிறைய முடிங்கெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு பதிலாக என்ன தெரியுமா பண்ணாங்கன்னா, ஆட்டோட தோல் இருக்கும் தெரியுமா, அதை அவன் கையில் அவனோட உடம்புலலாம் போட்டு விட்டாங்களாம். ஏன்னா அப்போ தான் அவங்க அப்பா தொட்டு பார்க்கும்போது இது ஏசாவோட கையின்னு நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பி அவங்க அப்பா கிட்ட, அப்பா நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ஒரு விருந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த வாய்ஸை கேட்டோடனே அவங்க அப்பாவுக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, வாய்ஸ் யாக்கோபோட வாய்ஸ் மாதிரி இருக்குமா.
நான் ஏசா கிட்ட தானே சொன்னேன், நீ யாக்கோபா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். இல்லைப்பா, நான் உங்கள் பையன் ஏசா தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என் கிட்ட வா, நான் உன்னை தொட்டு பார்க்கணும்னு சொல்லி அவங்க அப்பா கூப்பிடுவாராம். உடனே இவர் தான் ஆட்டு தோல்லாம் போட்டுட்டு தானே போயிருக்காங்க. தொட்டு பார்த்தா ஏசாவோட கை மாதிரி இருக்குது, ஆனால் வாய்ஸ் யாக்கோபோட வாய்ஸாக இருக்குதே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா யோசிச்சுட்டே இருப்பாராம். அதுக்கப்புறமேட்டுக்கு சமைச்சது கொண்டு வந்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு அவனை யாக்கோபை நல்லா ஆசீர்வதிப்பாராம். கர்த்தர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் அவருக்கு கொடுத்து ஆசீர்வதித்து அவரை அனுப்பி விடுவாராம். உடனே இவர் வேகமாக யாக்கோபு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் இப்போ தான் யார் வர்றது? ஏசா, வேட்டையாட போன ஏசா திருப்பி வர்றான். வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி நான் உங்களுக்காக நீங்கள் சொன்ன மாதிரி வேட்டையாடி கொண்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னுமே, என்னது நீ இப்போ தான் வர்றியா, அப்போ இதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்க அப்பாவுக்கு தெரியுமா, ஆஹா யாக்கோபு வந்து நம்மளை ஏமாற்றி எல்லா ஆசீர்வாதங்களையும் வாங்கிட்டு போயிட்டான் அப்படின்னோடனே ஏசாக்கு ரொம்ப கவலையாயிடுமா. ஏற்கனவே ஒரு தடவை நான் இந்த மாதிரி ஏமாந்து போயிட்டேன், இப்போ ரெண்டாவது தடவையும் நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவாராம், தேம்பி தேம்பி அழுவாராம். அப்பா எனக்காக நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் கூட விட்டு வைக்கலையா, எனக்கு ஒரே ஒரு ஆசீர்வாதம் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரொம்ப அழுவானான். உடனே அவங்க அப்பா ஏசாவையும் பக்கத்தில் கூப்பிட்டு, நீ வந்து என்ன ஆசீர்வதிப்பார் அப்படின்னா, பூமியில் நீ ரொம்ப செழிப்போடு இருப்ப, உனக்கு வந்துட்டு உன்னோட பட்டயத்தினால நீ பிழைப்ப, அதே மாதிரி உன்னோட சகோதரனை நீ நம்பி தான் இருப்ப அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து ஆசீர்வதிப்பாராம். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை கேட்டதுக்கப்புறம் யாக்கோபு வந்துட்டு, ஐயோ நம்ம அண்ணனுக்கு தெரிஞ்சிட்டா நம்மளை சும்மா விட மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அண்ணன்ட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும், இங்கே இருந்தால் நம்மளை அடிச்சிடுவான்னு சொல்லிட்டு தப்பிச்சு போக பார்க்குறான். அதுக்கப்புறம் அவன் தப்பிச்சு அவங்க அண்ணன்ட்ட இருந்து தப்பிச்சு போனானா இல்லையா அப்படின்றத நம்ம அடுத்த ஸ்டோரியில் பார்க்கலாம் குட்டீஸ். ஓகேவா? யாக்கோபு எவ்வளோ தந்திரமாக அவங்க அப்பாவை ஏமாற்றி ஏசாக்கு வச்சுருந்த ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் சுதந்திரிச்சுக்கிட்டான் பார்த்தீங்களா? ஆனால் ஈசாக்கு என்ன நினச்சார் அப்படின்னா, ஓ இதுவும் கடவுளோட சித்தமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் ஈசாக்கு நினச்சாரு. ஓகேவா குட்டீஸ்? நம்ம அடுத்த வாரம் யாக்கோபு அவங்க அண்ணன்ட்ட இருந்து தப்பிச்சாரா இல்லையான்றதை நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய் குட்டீஸ். God bless you.